பழமா இல்லை, எல்லாம் காயால இருக்குது, விழுந்து கிடக்கு பாருங்க. கரெக்டு, ஆனால் காயாக விழுந்து கிடக்கு. ஏம்மா எல்லாம் காயாக தான் இருக்குது, பழமாக இல்லை. பிரவீன்ஜி எல்லாம் ஃபுல்லாக காய்ங்க, காயாக தான் இருக்குது. ஏதாவது பழமாக இருந்தால் நல்லா இருக்கும்னு பார்த்தா பழம்லாம் இல்லை. இப்போ அந்த பசங்க வந்து பறிச்சுட்டு போனானுங்கல்ல, ஃபுல்லாக காயை தட்டி விட்டு போயிருக்கானுங்க. நிறைய கிடக்கு, ஆனால் ஃபுல்லாக காயாக தான் கிடக்கு. பண்ணுறது திருட்டு வேலை, பக்கு பக்குன்னு இருக்குது. ஆனால் எல்லாம் காயாக தான் இருக்குது கைஸ். இதை பறிச்சுட்டு போய் நம்ம என்ன பழுக்க வைக்கவா முடியும்? அதனால் போதும், இங்கேருந்து கிளம்பலாம். இந்த காயை எடுத்துகிட்டு போய் நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, பழுக்க வைக்கலாம் முடியாது. அதனால் இப்படியே வந்த வழியை பார்த்துட்டு கிளம்பி போயிடும். ஆனால் மரம் ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு.